ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட பாட்டி வந்து அப்படியே அழுந்துனே காரில் போகிறாங்க. பாட்டி அமைதியாக இருங்க பாட்டின்னும் போது, இல்லடி என் பையன் சந்தானம் இருக்கும் போது இந்த மாதிரியெல்லாம் ஒருத்தனா வாய் திறந்து பேசும், என் பையன் இல்லாத டைமு இன்றைக்கி என் வீட்டையே அவனோட வீடுன்னு சொல்கிறானே, இந்த அக்குரு அநியாயெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களான்னும் போது, பாட்டி நீங்கள் அமைதியாக வாங்க பாட்டி, என் அப்பா நாலு பொட்டை பசங்களை பெற்று போடல, காவேரின்ற ஒரு சிங்கத்தை பெற்று போட்டிருக்கிறாரு. அவன் என்ன பாட்டி பண்ணிடுவான்? அவன் எது பண்ணாலும் அவனுக்கு இது மேட்லேருந்து என் சைட்லேருந்து அடிக்க போட அடியில் அவன் ஏஞ்சிக்க கூட மாட்டான் பாட்டின்ட்டு இங்கே பசுபதியை பற்றி காவேரி ரொம்ப கண்ணா முன்னான்னு பேசின்னு வர இடத்துல குமரன் வந்து சொல்லுவாங்க, என்ன காவேரி இவன் எவ்வளோ அடித்தாலும் அடங்கவே மாட்றானே, இவனை என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலையே போது, மாமா இதுக்கு மேலெல்லாம் அவனை வெயிட் பண்ணியெல்லாம் அடிக்கக்கூடாது, அந்த இடத்துலையே அப்போவே அவனை அசிங்கப்படுத்தணும் மாமா. அவன் என்ன தெரியுமா பண்ணுறான், நம்ம பயந்துறதை பார்த்தா அவன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் மாமா, இதுக்கு மேலெல்லாம் அவனை விடவே கூடாது மாமான்னும் போது, ஐயோ இதெல்லாம் சாரதாக்கு தெரிஞ்சால் சாரதா ரொம்ப கஷ்டப்படுவாளே, நான் என்ன பண்ண போகிறேன்னு. பாட்டி இங்கே நடக்கிறத நீங்கள் எதையுமே ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாது, புரியுதா? எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். அங்கே ஊருக்கு போன உடனே ஃபஸ்ட்டு அத்தையை வீட்டாண்ட கூட்டின்னு போகலாம், அத்தை வந்தால் தான் அவன் பயப்படுவான்ட்டு இங்கே வந்து காரில் எல்லாமே பிளான் பண்ணினே வராங்கங்க. காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.